ஒன்றும் கிடையாது. நீர் இல்லாத தான் ஒன்று ரெண்டு கிடக்கு. வடக்கு சைடுலேருந்து நிறைய கிடக்கு.
அப்படியா?
எங்கள் வீட்டில் போட்டு போய் ஆமாம், கையில் இருந்து தெரியாமல் வந்து.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வயலில் தான் கேந்திப்பூ கேந்திப்பூ களை வெட்ட போகிறோம். அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம தொடர்ந்து விவசாய வீடியோக்கள் நிறைய அதிகமாக அப்லோடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம எந்த அளவு பேசுகிறோம், அதாவது நம்ம கிராமத்துலேயே இருந்துட்டு அது போக தொடர்ந்து வீடியோவும் நிறைய டைம்லாம் நம்மளால் அப்லோடு பண்ண முடியாமல் போயிட்டு இந்த மாதிரியாக பல காரணங்கள் எப்படின்னா நமக்கு பேசுகிறது இந்த மாதிரியான பழக்கத்தையும் நிறைய கம்மியாக்கிட்டு நம்ம தொடர்ந்து ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் அந்த பழக்கம் ரெகுலராகவே வந்துக்கிட்டு இருக்கும். வேலையாக இருந்தாலும் சரி, நம்ம பேசுகிறதா இருந்தாலும் கொஞ்சம் டச் விட்டுட்டு அப்படின்னா அந்த அனுபவம் கொஞ்சம் குறைஞ்சிரும். அப்படியா நம்ம ஒரு ஆறு வருஷமாகவே வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இடையில பல பிரச்சனைகள், அது மூலமாக கொஞ்சம் வீடியோ போட முடியாமல் போயிட்டு ரெண்டு மூணு சேனல் வேறு நமக்கு அதாவது காப்பிரைட்டு அந்த மாதிரியாக போயிட்டு இது நம்ம ஆரம்பித்த மூணாவது சேனல். நம்ம பெரும்பாலும் யார்கிட்ட ச யார்கிட்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அந்த மாதிரியாக நண்பர்கள்ட்ட போயிட்டு சொல்லலை, முன்னால் இருந்த சேனல்லாம் சொல்லியிருந்தோம். அப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம வீடியோவில் மாத்திரம் சொல்லுவோம் அப்படிங்கிறதுக்காக சொல்லுது. ஏன்னா ஒரு சிலர் நம்ம சொல்லாமல் விட்டுட்டோம் அப்படிங்கிறனால மறந்துடலாம், அதுக்காக சொல்கிறது தான். இப்போ நம்ம கேந்திப்பூ களை வெட்டுறதை பார்ப்போம். தொடர்ந்து நம்ம சேனலில் அதிகமாக அதாவது எங்கள் கிராமத்தில் நடக்கிற நிகழ்ச்சிகளும் அப்புறம் விவசாய வேலைகளையும் அதிகமாக நம்ம அப்லோடு பண்ணுவோம். தொடர்ந்து பாருங்கள், ஆதரவை கொடுங்க. உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். இப்போ பார்த்தீங்கன்னா செடியோட வளர்த்தி இந்த சைஸ் தான் இருக்கும். அதாவது ஒரு ஒரு காலடி கூட வளரலை. நம்ம இந்த கண்டிஷன்லேயே வெட்ட ஆரம்பிச்சிட்டோம். இது வெட்டின இடம்.
இப்போ தான் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பாரு, அதாவது எங்கள் ஏரியாவில் இந்த இந்த பாரு அப்புறம் கேணி அப்படி சொல்லுவோம். இந்த ஊர் கேணி நம்ம முடிச்சிருக்கோம். முடிச்சுட்டு அப்படியே அவங்க வெட்டும்போது அப்படியே வீடியோ எடுப்போமேனு எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வெட்டாத செடியை பார்ப்போம். நம்ம முத களை வெட்டும்போது பார்த்திங்கன்னா இந்த புல் எல்லாமே இவ்வளோ சிறுசாக இருக்கும்போதே ஆரம்பிச்சிடணும். நமக்கு புல் வளரலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா இந்த செடியை விட இந்த களை பார்த்திங்கன்னா களைச்செடிகள் அதிகமாக வளரும்போது நமக்கு என்ன ஆகும்னா இதோட வேர் ஸ்ட்ராங் ஆயிரும். அப்புறம் இந்த பூவை பார்த்திங்கன்னா நம்ம நடவு பண்ணும்போது ரொம்ப லைட்டாக தான் நட்டிருப்போம். இது காற்றுல ஆடும். இதை பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வளரும். ஏன்னா இது விதையாகவே வளர்ந்து வரும். பூக்கள் நம்ம அப்படியே நாற்றா வாங்கி நடுறதுனால காற்றுல ஆடிக்கிட்டு இருக்கும். நம்ம மொதல் களை வெட்டுறது பார்த்திங்க அப்படின்னா மொதல் நம்ம தண்ணி பாய்க்கும் போதும் அதிகமான தண்ணி பாய்ச்சிருப்போம். அப்போ தான் அந்த கட்டிகளில் நம்ம செடிகளை நட்டு வைக்க முடியும்னு சொல்லிட்டு அப்போது நமக்கு என்ன ஆகும்னா அந்த கேணியெல்லாம் ரொம்ப உறைய ஆரம்பிச்சிரும். கீழேருந்து வர விதைகளை பார்த்திங்கன்னா அந்த களை விதைகள்லாம் ஸ்ட்ராங்காக தழுத்து வரும். ஆனால் நம்ம மேலாக வச்சுருக்க இந்த செடியை பார்த்திங்கன்னா இப்படி காற்றுலையும் அப்புறம் இந்த பக்கமாக பார்த்திங்கன்னா மயில் இந்த மாதிரியான நாய்கள்லாம் வரும். அப்போது நமக்கு இதை மீட்கவுமே செடி உடைய வாய்ப்பு இருக்குது. அப்புறம் அந்த காற்றுலையும் நமக்கு நிறைய போயிடும். இதெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க்கான செடி தான். ஏன்னா அதிகமான நோய்கள் வரும். இதுக்கு நம்ம கொஞ்சம் ஆர்கானிக் முறையிலையும் அடிக்கலாம். அப்புறம் தேவைப்பட்டால் செயற்கை உரங்களும் அடிக்க வேண்டிய உரங்களும் போட வேண்டிய வரும். அப்புறமா மருந்தும் அடிக்க வேண்டிய வரும். இப்போ நம்ம வெட்டின கேணிக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும் வித்தியாசம். ஓரளவு நமக்கு இந்த செடிகளை ஆட விடாமல் இந்த மண் போய் அப்படியே ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிடும். அதுக்கப்புறமா நம்ம நடும்போது இந்த இடத்துல ஒரு குழி இருக்கும். இந்த குழியெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம களை வெட்டும்போது இந்த மண் போய் மூடிடும். இந்த மாதிரியே நம்ம களை வெட்டி மண் ஏற்றும் போது அந்த செடி ஸ்ட்ராங்காக இருக்கும் செடிகளும். அப்புறமா நீங்கள் ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு களை வெட்டும்போது யாரும் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு உரம் எதுவும் உரம் போட்டு வெட்டக்கூடாது. ஓரளவு செடி நல்ல அதாவது ஒரு அரை அடியை தாண்டி வளர்ந்ததுக்கு அப்புறமா நீங்கள் உரம் போடுறது இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுங்கள். நம்ம ஸ்டார்டிங்கில் இந்த புழு வெட்டு இந்த பார்த்தீங்கன்னாலே தெரியும். இந்த மாதிரியாக நோய்களுக்கு மாத்திரம் நம்ம மருந்து அடிக்கலாம். அதில் நம்ம உரக்கடைகள்லேயே போய் கேட்டிங்க அப்படின்னா அதுக்குள்ள மருந்தை கரெக்டாக அவங்களே கொடுத்துருவாங்க.
இது நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை தான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் களை வெட்டும்போது பெரும்பாலும் நீங்கள் எப்போ களை வெட்டினாலும் நம்ம மொதல் விஷயமாக பார்த்துக்கிட வேண்டியது இதை தான். இந்த புல்லெல்லாம் இந்த சைஸு வரும்போதே இந்த வேர் ஸ்ட்ராங்காக ஆகிறதுக்கு முன்னாலேயே நம்ம வெட்டிட்டோம் அப்படின்னா வெட்டின உடனே களைகள் வாடிரும், நமக்கும் வேலை ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளுக்கு நமக்கு களை வராது. பதினஞ்சு நாள் கழித்து நம்ம ஒரு தண்ணி அடுத்து இந்த களை வெட்டின உடனே பார்த்திங்கன்னா நம்ம அடுத்து ஒரு மருந்து அடிப்போம். தண்ணி விடுறதுக்கு முதல் நாள் மருந்து அடித்து தண்ணி விடுவோம். அப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் கழித்து செடி ஓரளவு நல்லா நம்ம எதிர்பார்த்த கண்டிஷனில் வளர்ந்துரும். இந்த களை வெட்டி கொடுக்குறதே இந்த செடி நல்லா ஸ்பீடாக வளர்கிறதுக்காக தான். அந்த ஒரு தண்ணி முடித்தோடனே நம்ம ரெண்டாவது தண்ணிக்கு அடுத்து உரம் போடுறது, ரெண்டாவது வெட்டு வெட்டுறதை அடுத்த வீடியோவில் காட்டுவோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த அவங்க நம்ம சொந்தக்காரங்க தான் வெட்டிக்கிட்டு இருக்குது. அப்புறம் அப்பாவை பார்த்திங்கன்னா அப்பாவும் வெட்டிக்கிட்டு இருக்காப்புல, என்னோடய அப்பாவும். நான் அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதாக தான் இங்கே வந்து இப்போ இப்போ நம்ம விவசாயம் மாத்திரம் இல்லாமல் இப்போ இவங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு இப்போ வேலைக்கும் போய்கிட்டு இருக்கோம். நம்ம பெற்றவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுவோம் அந்த மாதிரியா அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்க நேரத்துலையும் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இப்போ ஒரு தட்டு வெட்டி முடிச்சிருக்கோம். மணி இப்போவே பார்த்திங்கன்னா ஒரு காலையில் எட்டு மணி ஆக போகுது. இதுக்கப்புறமா இன்னொரு தட்டை வெட்டி முடிச்சுட்டு நம்மளும் வேலைக்கு ஒம்பது மணிக்கெல்லாம் போகணும். தொடர்ந்து நம்ம வீடியோக்களையும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நல்ல வீடியோவில் சந்திப்போம். நம்ம எந்த அளவுக்கு பேசுகிறோம் அப்படிங்கிறது, ஏன்னா இப்போது ஸ்டார்டிங்கில் நம்ம நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் டச்சு விட்டு போச்சு. அடுத்தடுத்து நம்ம பேச்சு திறமைகளையும் உங்களுக்கு இன்னும் தெளிவாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் வீடியோக்களையும் அப்லோடு பண்ணுவேன். தொடர்ந்து பாருங்கள். எல்லாருக்கும் நன்றி. உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன்.
ஒன்றும் கிடையாது. நீர் இல்லாத தான் ஒன்று ரெண்டு கிடக்கு. வடக்கு சைடுலேருந்து நிறைய கிடக்கு.
அப்படியா?
எங்கள் வீட்டில் போட்டு போய் ஆமாம், கையில் இருந்து தெரியாமல் வந்து
அது சில சின்ன பொடி கண்டு போட்டுருவோம்.
கண்ணு போகும். புழு வெட்டு, தூரு புழு வெட்டு, தூரு புழு.
அம்மா புழு எறும்பே தின்னாலையும் செத்துருமே கண்ணு.
ஆமாம்,
என்ன போன ஃபேஸ்புக்கில் என்ன ஏதாவது ஒரு பிறந்த நாளுக்கு எதுனாலும் வந்துச்சுன்னா போட்டுருவோம், அவ்வளோதான்.
ஆ சரி. தாத்தாவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி வெட்டலான்னு பார்த்தா முடிச்சு வந்துட்டீலோ. இங்கே.
சரி.